அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஆடி
ஆ தொடச்சுக்கோ. போதுமா நாலு கோட்டுறேன்.
உங்க அம்மா தாலி அறக்கோ, சரியான பூனை காசு இல்லையா நீ?
உன் தாய் அறுத்து விடுண்டியே. ஏய் ஏய் ஃபேமிலி அடி போயிடா.
ஏ
ஏய் நான் வந்தவன் ஆடிக்கிட்டே வந்தேன், அவன் ஆடிக்கிட்டு இருந்தா நான் சும்மா இருக்கலாமா? நானும் கூட சேர்ந்து ஆடுறேன். திடீர்னு டப்பா குத்து குத்த ஆரம்பிச்சிட்டான். மெதுவா குத்துனாயா, எட்டாம் பாரு வேகம். அவனாண்டு வேகமா குத்தி என்னாண்டு வெந்து வேகமா குத்தி நல்லா விரலை நீட்டி என் வாயில் வைக்கிறான். வாயில வச்சா இந்த அரிசல்னாக்காக வாயில் நிறைய அரிசி வச்சுக்கின்னு இப்படி அப்படி பார்த்துக்க இருக்கும். அந்த கதையை மூச்சுக்கிறான் பார் கம்யூனிட்டி பையில. டேய் ஏ பையா உனதாண்டா போடு.
ஏ பையா உன்னதாண்டா, வர முடியாது போடா.
என்னய்யா ஒரு நாட்டின் தளபதி நான் கூப்பிடுறேன், என்னுடைய வார்த்தைக்கு அவன் மரியாதை கொடுக்கலன்னா நாட்டு மக்கள் யாருன்னா கூப்பிட்டா வருவானா? இந்த அர்த்தப்பட்டு கோய் தொல்லிங்க எடுக்குது பார், அந்த கஜா துள்ளிங்கிறான் பார். கத்தி எத்தனை மகனை வெட்டியே போடுவேன் கம்யூனிட்டி பையில. டே ரமேஷா, டே பையா உனதாண்டா போடோ.
ஏ சுரேஷ், டே பையா உன்னதாண்டா, ஏய் வர முடியாது போடா.
உண்மையான பேரு ரமேஷுங்க. நான் எவ்வளோ அன்பா ரமேஷ்னு கூப்பிடுறேன். எனக்கு ஒரு புன பேர் வச்சுட்டாரு. டே சுரேஷா வரமாட்ட போடா. அவனை சொல்லி தவறு இல்லைங்க. பெரியவங்க சொல்லுவாங்க, நம்ம என்ன கொடுக்குறோமோ அதாங்க நம்ம திருப்பி கிடைக்கும். பாப்பான்னு சொல்லிப்பார், என்னப்பான்னு வந்து கேட்பான். ஏன்னா கடைக்கு போயிட்டு உடனே கூட வாங்கிட்டு வந்து கொடுப்பான். அதை விட்டுட்டு சின்ன பையன் தானே அலட்சியப்படுத்தக்கூடாது. சரியா ஏய் இங்கே வா. அது எழுந்து நின்று ஏ ஏ அப்படின்னு சொல்லிட்டு போய்கினே இருக்கும். அவனை வாடா போடான உடனே அவனுக்கு ஒரு கௌரவ கொச்சலை போச்சு. அதனால தான் என்ன வாடா போடான்னு சொல்லிங்கிறான். அன்பால் திருத்துறாங்க. அன்புக்கு இந்த உலகத்தில் உள்ளவர்கள் அத்தனை பேரும் அடக்கம். அன்பு இருந்தால் எங்கே ஒன்றா வாழ்க்கை நடத்தலாம். ஆணவம், அதிகாரம், பணவி, பதவி இதை வச்சுக்கிட்டு யாருமே அடிமைப்படுத்த முடியாது. அன்புதான் தாரக மந்திரம். அந்த அன்பாலே அவனை என் பக்கத்தில் வர வைக்கிறேன். அப்பா ரமேஷா, டே அப்பா, டேய் பல்லா,
ஏ யாரியா பல்லா? யார போய் பல்லான்றா?
நான் நான் சொல்றேன், தாய்மார்களெல்லாம் குழந்தையை கொஞ்சும் போது என்னென்ன கொஞ்சுறாங்க?
ஆ என்னன்னு கொஞ்சிறாங்க?
கண்ணி மணியே
ஆமா முத்தே கோவலமே ஏ ராஜா.
என் பல்லா சொல்றாங்களா இல்லையா?
நானே கோவத்துல வந்துற பல்லாகல எனக்கு.
என்ன கோபம்? என்ன கோபம்?
வீட்டுக்கு போனா என் பாட்டி போராட்டம், இங்க வந்தா உன் போராட்டையா?
டேய் பாட்டி வயசானவங்க சொல்லி அவங்களெல்லாம் குறை சொல்லக்கூடாது.
கம்யூனிட்டி முட்டை செத்து தோஞ்சால ஒரே நாள் தூக்கி போட்டு தலைக்கு தண்ணி ஊத்துவா.
ஆமாண்டா, அவங்க உயிரோடு இருக்கிற வரையும் அவங்க அருமை பெருமை தெரியாது.
ஆ ஆமா ஆமா,
அவங்க செத்துட்ட பிறகுதான் அவங்க அருமை தெரியும்.
ஆ பெருமை தெரியும்.
ஆமா, உங்க பாட்டிக்கு உனக்கு என்ன குறைச்சல?
கம்யூனிட்டி முட்டை வயசான காலத்துல வீட்டுல இருக்க சாப்பிட்டாங்கன்னா மூலையில மடங்கி கிடக்குறாளா?
ஆ
என் நேரமும் பதார்த்தம் வாங்கி வந்துக்கிறான். உங்க வரலா இருக்கா?
டேய், நீ போய் அறுக்கலையா?
நான் தான் ஊர் ஊரா அறுத்துக்கிறேன்.
அதே போல பக்குவமா கொண்டு போய் வாங்கி போடணுமா இல்லையா?
என்ன வாங்கி போறாங்க?
ஆ ஆ
என் நேரமும் பதார்த்தம் வாங்கி கொடுண்ணா. அதனால என் பாட்டிக்கு பதார்த்தம் வாங்கி கொடுக்கலாட்டி என் பாட்டி அந்த துட்டு வாங்கிட்டு பையத்துக்கு மார்க்கெட்டுக்கு போனையா.
டேய் நல்லவனே, அப்ப கூட உங்க கஷ்டத்துல போய் வாங்கி போய் போடல, உங்க பாட்டிக்கிட்ட தான் பணம் வாங்கிட்டு வந்தியா?
ஏன் என்ன? ஏன் ஏங்கிட்ட அது பணம்?
ஆ
நானே ஏகப்பட்ட இடத்துல கடன் வாங்கிட்டு அவன் கார் எடுத்துக்கிட்டு தேடிக்கிறான். I am great escape. Silent.
இப்போ நீங்கெல்லாம் சிரிக்கிறத பார்த்தா இவன் லிஸ்ட்டு தான் பழகுது. நீங்க இல்லை கடை வாங்கிட்டுமே அப்படின்ற எதுனா ஒரு பயங்குதா?
ஆ பின்ன
அவன் சிரிச்சுக்கின்னு இருக்கிறான், நீங்க கூட சேர்ந்து சிரிக்கிறீங்க. ஏ கம்மியாட்டிய அறிவுக்கு தான் உனக்கு.
என்ன?
வாங்கினிய வாங்கின கடனை கொடுக்க வேண்டியது தானே.
ஆ கொடுத்தா நான் அந்த கம்யூனிட்டியா திருப்பி கேட்கறான்.
வாங்கின கம்மியாட்டி கொடுத்தாக்கா கொடுத்தவங்க ஏன்டா கேட்குற?
ஏங்க வாங்கும் போது என்ன சொல்லி வாங்கினா? நீ கூட தெரியாது பேசுறேன்னா.
என்ன
சாமி என்கிட்ட பத்து பைசா இல்லை சாமி, ஒரு பத்தாயிரம் கொடு அப்படின்னு கேட்டேன். பத்து பைசா கூட இல்லாதவன் பத்தாயிரத்தை எப்படா திருப்பி கொடுப்பான் அப்படின்னு வாசனை பண்ணி கொடுக்கல. கடனை கொடுத்துட்டு போகும்போது வரும்போது கேட்பான். நான் நின்று கை கட்டிட்டு பதில் சொன்னான். தலையாய்த்தா எனக்கு தலையாய்த்தான்னு கேட்கறான். ஒருத்தன் துட்டை திருப்பி கேட்பானா?
ஏ ஏழு ஜானு உடம்பு ஒரு ஜானம் ஆடி போச்சுடா. ஏ அப்பா புண்ணியவானே, முன்ன போல ஒரு ஆள் ஊர்ல இருந்தா போதுடா.
என்ன? ஆ
ஒரு நல்லது கெட்டது கிடைச்சா கூட ஒரு காசு பத்தலைன்னா ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்கலன்னா கூட இருக்கிற கூட இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவான்டா.
ஏங்க தெரியாத பேசக்கூடாது. அவன்கிட்ட இருக்குது கொடுத்தான், என்கிட்ட இல்லை வாங்கினேன் முடிஞ்சு போச்சு. ஆ
என்ன சர்வ சாதாரணமா சொல்லிட்டான் பார்.
பின்ன கடன்காரன் வாங்கணும் வரல.
அப்போ கொடுத்தவன் வாங்கினவன் டே வரல அறிவு கட்ட பயலை, நீ மட்டுமா கடன்பட்டு இருக்கிற?
என்ன? ஆ அதானே.
ஏழு மலையானி, ஏழு மலைக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய திருப்பதி ஏழு மலையானி கல்யாணத்துக்காக கடன் வாங்கி கடங்கார கடவுளனும் ஊரெங்கும் நாடெங்கும் பேர் எடுத்துக்கிறார்.
ஆ திருப்பதி வெங்கடேஸ்வரர் பெருமாளே கல்யாணத்துக்கு கடன் வாங்கிட்டு கடங்கார கடவுள் பேர் எடுத்துக்கிறான்.
ஆமா,
என்ன போய் கடங்காரன்றான் கடங்காரன்.
அவன் தெரியாத உம்பா.
ஆ ஆ ஆமாங்க.
சரி, அதை விடு, கடன்பட்டதை விடு. பாட்டிக்கு பதார்த்தம் வாங்கி கொடுத்த.
பையத்துக்கு துட்டு எடுத்து நேரா மார்க்கெட்டுக்கு போனேன்.
ம் ஆ ஐயோ ஆஹா,
மார்க்கெட்டுக்கு போய் பார்த்தா போர் போரா கொட்டி வச்சுக்கிறான், கும்பல் கும்பலா கொட்டி வச்சுக்கிறான், பெருசு பெருசா, சைஸ் சைஸா, குண்டு குண்டா, ம் சின்ன சின்ன பெருசு பெருசா. என்ன என்ன
கையை வெட்டியே போடுவேன்.
ஏன் என்ன
கும்பலு கும்பலா போர் போறா அங்க காட்டுறான். சைஸ் சைஸா குண்டு குண்டா இங்க காட்டிங்கிறார்.
ஏங்க தெரியாது பேசாத கவனிங்க. இந்த இடத்துல கேட்கறது யாரு, சொல்றது யாரு?
நானே நீ ஓ அப்படியா, கை வாட்டுமா?
அப்ப கை வாட்டமா இப்படிதான் சொல்லுவாங்க. ஆ அப்படின்னா உருளைக்கிழங்கு கொட்டி வச்சிருந்தாங்க.
சரி சொல்லு.
நேரா போய் விலையை விசாரிச்சேன்.
என்ன
அண்ணே எப்படினே உருளை அப்படின்னு. அந்த கம்யூனிட்டி நீ கிழக்கனா உருளு மேற்கனா உருளுன்றான்.
டேய், கேட்ட கம்யூனிட்டி ஒழுங்கா கேட்டிருந்தாக்கா சொல்ற கம்யூனிட்டி ஒழுங்கா சொல்லிருப்பான்.
என்ன நான் தெரியாதான் கேட்டேன்.
ஏய், உருளைக்கிழங்கு ஒரு கிலோ எவ்வளோ விலைன்னு கேட்டிருக்கண்டா.
என்ன? ஓ my God, எப்படி நீ உருளைன்னா?
நீ கேட்டது எப்படி? ஆ,
நீ இப்படின்னா உருளை அப்படின்னா உருளைன்னா அப்ப ஏன் மேல தான் தப்பா?
அவர் சொன்னது சரிதான். ஆமா.
சரி உருளைக்கிழங்கு வேணா, பாட்டிக்கு வாழ்வு வந்துரும் அப்படின்ட்டு தானே வந்தா ஒரு பாட்டி அண்ணன் கூட கீரை வச்சு வித்துக்குது ஐயா. கீரையா சும்மா தலை தலைன்னு போல போல நிக்குது.
ரமேஷ தலை தலைன்னு கேள்விப்பட்டிருக்கண்டா, அது என்ன பொல பொலன்னு?
சுரேஷ் ஆ பச்சை பச்சை நிக்குது, தலை தலைன்னு இருக்கான்.
ஆ, அது வேண்டாம், தலை தலைன்னு கேள்.
அழி போய்க்கிட்டலாம் போல போல தான் இருக்கான். ஆ நேரா போய் கீரை விளைய விசாரிச்சேன், பாட்டி எப்படி கீரை அப்படின்னு.
ஆ,
அவ பொக்கா வச்சு நல்லா கேக்குது அப்படின்றா.
ஏண்டா ஒரு கீரை கட்டி என்ன விலைன்னு கேட்டிருக்கண்டா.
ஆ அங்கேயும் தப்புன்ட்டுனா?
ஆமா ஆமா,
அடடா கீரை கட்டி எவ்வளோன்னு கேட்டுருக்கணும். எப்படி கீரைன்னு அவ பொக்கா வச்சுக்கு நல்லா கரண்டா.
அந்த அம்மா சொன்னது சரியா தான் போச்சு.
பதார்த்தம் வந்த வாங்க வந்த நேரமே சரியில்லை.
சரியில்லை.
பதார்த்தம் வேணாம் ஒண்ணு வேணாம், பையன் துட்டி எடுத்து போய் பாட்டி எனக்கு கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு நேரா வீட்டுக்கு வந்தா எங்க பாட்டி எங்க தென்னை மேல உட்காந்துக்கிறான்.
ஓஹோ, சரி. ஆ ஆ
எதிர் வீட்டு கைவன் அவங்க தென்னை மேல உட்காந்துக்கிறான்.
ஆ உக்காந்துருந்தானே
ஆ உக்காந்துங்கிற கைவன் சும்மாக்கிறானா?
என்ன பண்றா?
என் பாட்டிய பார்த்து தலையாடுறாங்க அவன்.
எப்படியா?
வாவான்னு அவன் தலையாடுறான்.
ஆ
என் பாட்டி உக்காந்துக்கிறாள், இவ கம்முனு உக்காந்துக்கிறாளா?
ஆ எப்படி எப்படி?
அந்த கைவனை பார்த்து இவன் தலையாடுறான். அவன் அங்கிருந்து வா வான்றான், இவன் வரமாட்டேன் வரமாட்டேன்றான்.
ஆ ஆ
இந்த வயசுல காதுல வரலாமா? அடிச்சு தூக்கி கடாச்சு வந்துட்டு பாரு.
தவறு பண்ணிட்டேடா.
என்ன
டேய், அவசரப்பட்டுட்டியே, வயசானவங்களை அடிச்சுட்டேடா பாவி.
ஏங்க என்ன
ஆம்பளைங்களுக்கு வயசாகி போச்சுன்னா நரம்பு தளிச்சு வந்தா நமக்கு நேரம் ஆடுண்டா.
ஆம்பளைங்களுக்கு?
ஆமா, பெண்களுக்கு நரம்பு தளிச்சு வந்தா சைடில் இப்படி ஆடுண்டா.
ஆ நம்ம கூட அப்படியே ஆடும்.
எல்லாருக்கும் ஆடாதுப்பா, நூத்துல பத்து பேருக்கு நரம்பு தளிச்சு வருண்டா.
ஆ இது தெரியாத காதுல அங்க அடிச்சு கடாச்சு வந்துட்டு காலையில போய் தான் ஆம்புலன்ட்டுக்கு போன் பண்ணோம்.
ஐயோ, ஆம்லேட் வராதுப்பா, ஆம்லேட்டே வராது, ஆம்லேட்டு தான் வரும்.
ஆ ஆ வராதா? ஆம்புலன்ஸா?
ஆமா.
ஆம்புலன்ஸ் வந்து அங்க நிக்காதீங்க.
ஆ,
ஆம்புலன்ஸ் வந்து அங்க நிக்காதே, கொட்டா பின்னால போய் ஒழிஞ்சுக்கோ.
வேற எங்க? ஏன் ஏன் ஏன்
வேன்ல வாரி போய் கொரோனா மூக்களை பச்சி விடுவாங்க.
நான் ஏற்கனவே ரெண்டு முறை விட்டுட்டேனே.
அதான் மூக்கு போண்டா அடங்குது. சிரிச்சா மர்றா ஜிலேபி வாயம்.
ரமேஷ், அதி விரைவாக என்ன தேடி வர காரணம் என்ன?
சுரேஷே, மன்னர் மன்னர் அழைத்திருக்கிறார்.
எதிர்பார்க்கலாம் எதிர்பார்க்கலாம்.
மன்னர் வருகிறார்.